சரி, அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு உறுதிமொழி ஒன்று எடுக்கிறேன். இது என்னங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சது தான். அந்த காலத்தில் வந்து பண்ணையார்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, கொத்தடிமையாக வந்து அவங்க வேலைக்கு வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு முன்பணம் மாதிரி கொடுத்துட்டு, நீ வந்து சொல்கிற வேலையெல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி, எங்கேயும் போகக்கூடாது, அவங்களோட தான் இருக்கணும், அங்கேயே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணையார் காலத்தில் இருந்தது. அதை முதல்ல வந்து ஒழிச்சாங்க, அந்த கொத்தடிமை இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு பீரியடில் வந்து இந்த ஸ்பின்னிங் மில்லு, இந்த ஜல்லி கிரஸ், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் அவங்க வந்து ஒரு முன்பண தொகை மாதிரி கொடுத்து கொண்டு வந்து அவங்கள வச்சுக்கிறது. தொழிலாளர்களை வந்து வேலைக்கு வைக்கிறாங்க, அங்கேயே வீடு கட்டி கொடுக்குறாங்க, அங்கேயே தான் இருக்கணும் அப்படிங்கிறது. அது ஒரு வகையில் என்னென்னா அடிமை, கொத்தடிமை தான். அடிமையாக இருக்கணும், சொல்கிற வேலையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் தான் வந்து இருக்கக்கூடாது, அந்த மாதிரி கொத்தடிமை வந்து தொழிலாளர்கள் நம்ம வந்து வச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ஆண்டும் வந்து இன்றைக்கி வந்து இந்த பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து உறுதிமொழி எடுக்கிறோம். அந்த வகையில் வந்து அரசாங்கம் வந்து இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் இன்றைக்கி காலையில் வந்து அந்த உறுதிமொழி எடுக்க சொல்லியிருக்காங்க. அனைவரும் அந்த உறுதிமொழி எடுக்கிறது இல்லாத நம்ம வாழ்க்கையிலையும் அதை வந்து கடைபிடிக்கணுங்கிறது தான் இதனுடைய முக்கிய நோக்கம். அதை வந்து இந்த உறுதிமொழியை நம்ம எடுக்கணும்.
கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு உறுதிமொழி. கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு. இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மனிதனை மனித பொருளாக்குதலும் வலுக்கட்டாயமாக வேலை சுமத்தும் வழக்கங்களும்
மனிதனை வணிக பொருளாக்குதலும் வலுக்கட்டாயமாக வேலை சுமத்தும் வழக்கங்களும் கடன் பிணை தொகை வழங்கி
கடன் பிணை தொகை வழங்கி
கட்டாய பணிக்கு வற்புறுத்துவதும்
கட்டாய பணிக்கு வற்புறுத்துவதும் தண்டனைக்குரிய குற்றமாகும்.
தண்டனைக்குரிய குற்றமாக வரையறை செய்யப்பட்டுள்ளதால்
வரையறை செய்யப்பட்டுள்ளதால் கொத்தடிமை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழித்திடும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு சமுதாயத்தில்
கொத்தடிமை தொழிலாளர் முறையை முற்றிலும் ஒழித்திடும் நோக்கத்தை கருத்தில் கொண்டு சமுதாயத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என்றும்
விழிப்புணர்வு ஏற்படுத்துவேன் என்றும்
கொத்தடிமை தொழிலாளர் முறை
கொத்தடிமை தொழிலாளர் முறை
எந்த தொழிலில் இருந்தாலும் அதனை அடையாளம் கண்டு தக்க நடவடிக்கை எடுக்க
எந்த தொழிலில் இருந்தாலும் அதனை அடையாளம் கண்டு தக்க நடவடிக்கை எடுக்க முழு முயற்சி செய்வேன் என்றும் எந்த தொழிற்சாலையும்
முழு முயற்சி செய்வேன் என்றும் எந்த தொழிற்சாலையிலும் தொழிலாளர்களுக்கு முன்பணம் கொடுத்து
தொழிலாளர்களுக்கு முன்பணம் கொடுத்து பணி அமர்த்துவதை தடுக்க வலியுறுத்துவேன் என்றும்
பணி அமர்த்துவதை தவிர்க்க வலியுறுத்துவேன் என்றும் கொத்தடிமை தொழிலாளர்களை
கொத்தடிமை தொழிலாளர்களை மீட்டு
மீட்டு அவர்களின் முழுமையான மறுவாழ்விற்காக
அவர்களை முழுமையான மறுவாழ்விற்காக பணியாற்றுவேன் என்றும்
பணியாற்றுவேன் என்றும் இந்திய அரசமைப்பு சட்டம்
இந்திய அரசியலமைப்பு சட்டம்
வகை செய்துள்ள அடிப்படை உரிமைகளை
வகை செய்துள்ள அடிப்படை உரிமைகளை
அனைவருக்கும் உரித்தாக்குவதற்கு
அனைத்திற்கும் உரித்தாக்குவதற்கு
கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்பு சட்டத்தை
கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்புச் சட்டத்தை
சீரிய முறையில் செயல்படுத்த
சீரிய முறையில் செயல்படுத்த உறுதுணையாக இருந்து
உறுதுணையாக இருந்து கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக
கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக
தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு
தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு சிறப்புடன் செயல்படுவேன் என்றும்
சிறப்புடன் செயல்படுவேன் என்றும் நான் உளமாற உறுதி கூறுகிறேன்.
நான் உளமாற உறுதி கூறுகிறேன்.
நன்றி.